ஶ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு ஃபேமஸ் மதுரை மட்டும் இல்ல, இந்த ஊரை பாருங்க. தேனி பங்களாமேட்டுல பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த திருக்கோவில்ல இன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில சிறப்பா நடந்திருக்குது. கோவில் வளாகத்துல மேடை அமைக்கப்பட்டு அதுல மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரர் சிறப்பு அலங்காரத்துல காட்சி கொடுத்தாங்க. முன்னதா யாகசாலையில யாகம் சிறப்பா வளர்க்கப்பட்டு பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு மாங்கல்ய தாரணம் செய்யப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மாலை மாற்றும் வைபவம் 3 முறை நடந்துச்சு. பின்னர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பா நடந்துச்சு. மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வண்ணமலர் மாலைகளால ஆபரணங்கள் அணிவித்து சிறப்பு அலங்காரத்துல காட்சி தந்ததை தொடர்ந்து திருக்கல்யாண கோலத்துல காட்சி தந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தூபம் காட்டப்பட்டு அதுக்கப்புறமா கோசட உபச்சாரம் நடத்தப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பஞ்சகற்பூர ஆரத்தியோட மகா தீபாராதனையும் காட்டப்பட்டுச்சு. இதுல ஏராளமான பொதுமக்கள் கலந்துகிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நடந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டு ரசிச்சிருக்கிறாங்க. திருக்கல்யாண நிகழ்ச்சியில பங்கேற்ற பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதங்களும் வழங்கப்பட்டிருக்குது.